பிரவீன் நாராயணன் அப்படின்றவரோட இயக்கத்தில் suresh gopi, anupama parameswaran, திவ்யா பிள்ளை, ஸ்ருதி ராமச்சந்திரன் உள்ளிட்டோரோட நடிப்பில் உருவாகி இருக்கக்கூடிய Janaki versus state of Kerala திரைப்படம் வருகிற ஜூன் 27ஆம் தேதி வெளியாக இருக்கு. இதையொட்டி கேரளாவில் நடந்த இந்த திரைப்படத்தினுடைய இசை வெளியீட்டு விழாவில் தன்னை பற்றிய விமர்சனங்கள் குறித்து மிகுந்த மன வருத்தத்தோடு பேசியிருக்காங்க நடிகை அனுபமா. அதுக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பிரேமம் திரைப்படம் வந்த டைம்ல எனக்கு ஒரு மிகப்பெரிய கிரேஸ் இருந்துச்சு. ஆனால் எனக்கு நடிக்க தெரியாது அப்படின்னு சொல்லி பலரும் விமர்சனம் பண்றாங்க. என்னை கொஞ்சம் கொஞ்சமாக ஓரம் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் மலையாளத்தில் பெரிய அளவில் நான் படங்களே பண்ணல. மற்ற மொழிகள்லேருந்து வரக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸை பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன். சமீபமாக நிறைய பிரச்சனைகளை நான் எதிர்கொண்டு விட்டேன். என்னை விமர்சனம் செய்யுங்க, அதில் தவறு இல்லை. ஆனால் அந்த விமர்சனம் என் வாழ்க்கையை மொத்தமாக அழிச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்பவே மன வருத்தத்தோடு பேசியிருக்காங்க. வருத்தமாக பேசின அனுபமாவுக்கு ஆதரவாக பேசிய நடிகர் suresh gopi, இது மலையாள சினிமாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை. நடிகை சிம்ரன் இங்கே வந்தப்போ இதே போல தான் அவங்களையும் குறைச்சு மதிப்பிட்டாங்க. ஆனால் பின்னால் அவங்களே பிரபல நடிகையாக வலம் வந்தாங்க. அசின், நயன்தாரா என இன்னைக்கு உச்சத்தில் இருக்கக்கூடிய பிரபல நடிகைகளுக்கும் அவங்களோட ஆரம்ப காலத்தில் இதே போல தான் இங்கே பிரச்சனைகள் வந்தது. இது மலையாள சினிமாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை. அவங்க எல்லாம் பெரிய நட்சத்திரங்கள் ஆனாங்க. அதுக்கப்புறம் அவங்கள விமர்சித்த பெரிய பெரிய இயக்குநர்கள் எல்லாமே அவங்கள்ட்ட தான் போய் வாய்ப்பு கேட்டு ஓடி இருக்காங்க. அது போல தான் அனுபமா உங்களுக்கும் நடக்குது. நீங்களும் பெரிய நட்சத்திரமாக வலம் வருவீங்க, அதுதான் கர்மா அப்படின்னு சொல்லி ஆறுதலாக பேசியிருக்காரு.